வீட்டில் செல்வம் சேரவே சேரவில்லையா? வீட்டு கடன் சுமை குறையவே இல்லையா? தெய்வ அருளால் இதை நீக்க வழி இருக்கிறது. இன்றைய வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற பரிகாரத்தை பார்க்கப் போகிறோம். நம்பிக்கையுடன் கேளுங்கள், அது உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். மேஷ ராசி. அன்பான மேஷ ராசிக்காரர்களே, உங்கள் தைரியம், ஆற்றல் எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரி. ஆனால் கடன் சுமை சில நேரங்களில் மன அழுத்தத்தை தரும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை வீட்டின் தெற்கு திசையில் ஒரு சிவப்பு தீபம் ஏற்றி அஞ்சநேயர் சுவாமியை நினைத்து ஓம் ஹனுமதே நமஹ என்று 11 முறை சொல்லுங்கள். அந்த தீபம் எரியும் போது கடன் சுமை மெதுவாக குறையத் தொடங்கும். ரிஷப ராசி. அன்பான ரிஷப ராசிக்காரர்களே, நீங்கள் செல்வத்தையும் சுகத்தையும் விரும்புவோர். ஆனால் வீட்டு கடன் சில சமயம் சுமையாக இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை மகாலட்சுமி தாயாரின் முன் பால் மஞ்சள் பூ வைத்து தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லட்சுமியே நமஹா என்று 9 முறை சொல்லுங்கள். அதன்பின் ஒரு சிறிய பசுவிற்கு பச்சை தீனி வையுங்கள். செல்வம் வீட்டில் தங்கத் தொடங்கும். மிதுன ராசி. அன்பான மிதுன ராசிக்காரர்களே, நீங்கள் சிந்தனை திறன் கொண்டவர்கள். ஆனால் மன அழுத்தமும் பண சுமையும் சில நேரங்களில் உங்களை சோர்வடையச் செய்யும். ஒவ்வொரு புதன்கிழமையும் காலை வீட்டின் வடகிழக்கில் ஒரு நெய் தீபம் ஏற்றி ஓம் புத்தாய நமக என்று 11 முறை சொல்லுங்கள். அந்த தீபம் உங்கள் வீட்டு ஆற்றலை சீராக்கி கடன் தடை குறையும். கடகராசி. அன்பான கடகராசிக்காரர்களே, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலை வீட்டின் வடதிசையில் ஒரு வெள்ளி கலசம் வைத்து அதில் தூய்மையான தண்ணீர் நிரப்பி சிவபெருமான் படத்துடன் ஓம் நம சிவாய் என்று 108 முறை ஜெபியுங்கள். மாலையில் அந்த தண்ணீரை வீட்டின் வாசலில் தூவுங்கள். வீட்டு கடன் சுமை குறையும், மன அமைதி வரும். சிம்ம ராசி. அன்பான சிம்ம ராசிக்காரர்களே, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை வீட்டின் முன் பித்தளா தீபத்தில் நெய் தீபம் ஏற்றி சூரிய பகவானை நினைத்து ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரௌம் சூர்யாய நமஹா என்று 12 முறை சொல்லுங்கள். அந்த ஒளி உங்கள் வீட்டில் புதிய ஆற்றலை உருவாக்கி கடன் தடை கரையும். கன்னிராசி. அன்பான கன்னிராசிக்காரர்களே, ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலை வீட்டின் தென்மேற்கு மூலையில் ஒரு தீபம் ஏற்றி மஞ்சள் பூவும் பச்சை எலுமிச்சையும் வைத்து ஓம் புத்தாய நமஹா என்று 11 முறை சொல்லுங்கள். அன்று ஒரு சிறிய குழந்தைக்கு புத்தகம் அல்லது பென்சில் கொடுங்கள். பணபாக்கியம் உயரும். துலாம் ராசி. அன்பான துலாம் ராசிக்காரர்களே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலை வீட்டின் வடகிழக்கு மூலையில் தீபம் ஏற்றி அரிசி, துளசி, இலை, மஞ்சள் வைத்து ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் லட்சுமியே நமக என்று 9 முறை சொல்லுங்கள். முறை அந்த அரிசியை பசுவிற்கு கொடுங்கள். செல்வவாசல் திறக்கும். விருச்சிக ராசி. அன்பான விருச்சிக ராசிக்காரர்களே, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மாலை வீட்டின் தெற்கு திசையில் சிவப்பு தீபம் ஏற்றி வெற்றிலை அகிலம் வைத்து ஓம் ஹனுமதே நமஹா என்று 21 முறை சொல்லுங்கள். அந்த ஒளி உங்கள் வீட்டு கடன் தடை கரைக்கும்.
தனுசு ராசி. அன்பான தனுசு ராசிக்காரர்களே, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை வீட்டின் கிழக்கு திசையில் வியாழ பகவான் படத்துடன் மஞ்சள் தீபம் ஏற்றி ஓம் பிரீம் பிரஹஸ்பதயே நமஹா என்று 9 முறை சொல்லுங்கள். அதன்பின் ஒரு சிறுவனுக்கு வாழைப்பழம் கொடுங்கள். மகாலட்சுமி அருள் உண்டாகும். மகர ராசி. அன்பான மகர ராசிக்காரர்களே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை வீட்டின் வாசலில் எள் எண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் சனேசராய நமஹா என்று 11 முறை சொல்லுங்கள். அதன்பின் ஒரு காகத்திற்கு உணவு வையுங்கள். சனி பகவான் அருள் கிடைக்கும். கும்பராசி. அன்பான கும்ப ராசிக்காரர்களே, ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை துளசி செடி நட்டு அதற்கு நெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணாய் என்று 12 முறை சொல்லுங்கள். துளசியின் வாசம் வீட்டை செல்வ ஆற்றலால் நிரப்பும். மீனராசி. அன்பான மீனராசிக்காரர்களே, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை வீட்டின் வடதிசையில் நெய் தீபம் ஏற்றி மகாவிஷ்ணு சுவாமி முன் ஓம் நமோ நாராயணாய் என்று 21 முறை சொல்லுங்கள். அந்த ஒளி பண பாக்கியை அகற்றி செல்வ ஆற்றலை வரவேற்கும். எது செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்கள். நம்பிக்கையே உண்மையான பரிகாரம். மகாலட்சுமி அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கட்டும்.